இன்று மக்கள் சிறிய விஷயங்களுக்காக திருமணத்தை முறிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அறிவீர்களா, இயேசு கிறிஸ்து விவாகரத்தை பற்றிய உண்மையை சொல்லியுள்ளார். அதை கேட்டால் நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். மத்தேயு ஐந்து வசனம் முப்பத்திரண்டு மைனஸ் இல் இயேசு கிறிஸ்து கூறுகிறார், யாராவது தன் மனைவியை காமச்சாரத்தை தவிர வேறு காரணங்களுக்காக விடுகிறானோ, அவர் அவளை காமச்சாரி என்று கருதுகிறார். மேலும் அந்த விட்டவாரை திருமணம் செய்பவரும் காமச்சாரி ஆகிறார். இயேசு கிறிஸ்துவின் இந்த வசனத்தின் பொருள், திருமணம் ஒரு விளையாட்டு அல்ல. திருமணம் ஒரு புனிதமான வாக்குறுதியாகும். அதை கடவுள் வாழ்நாள் முழுவதும் நிலைப்படுத்தியுள்ளார். மக்கள் பலமுறை கோபம், தகராறு அல்லது சிறிய பிரச்சனைகளுக்காக பிரிவதை நினைக்கிறார்கள். ஆனால் இயேசு கூறுகிறார், வெறும் காமச்சாரம், நம்பிக்கை திணை நிகழ்ந்தால் மட்டுமே விவாகரத்து சரியானது. மற்ற எந்த காரணத்திற்காகவும் விவாகரத்து செய்து மீண்டும் திருமணம் செய்வது காமச்சாரம் என கணக்கிடப்படுகிறது. ஆகவே உங்கள் திருமணத்தில் சிரமங்கள் இருந்தாலும் தோல்வியடையாதீர்கள். விவாகரத்தை எண்ணாதீர்கள். பிரார்த்தனை செய்யுங்கள், மன்னிக்கவும், அன்புடன் உங்கள் உறவை வலுப்படுத்துங்கள். ஏனென்றால் கடவுளின் திட்டம் எப்போதும் இதுதான். கணவன் மற்றும் மனைவி வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக இருக்க வேண்டும் மற்றும் அவருடைய பெயருக்கு சாட்சி அளிக்க வேண்டும். இன்று நீங்கள் இந்த போதனையை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் உங்கள் திருமணம் மட்டுமல்ல, அதில் கடவுளின் ஆசீர்வாதமும் அமைதியும் நிறைந்து இருக்கும்.